மாறிவரும் Indiaவின் Investment Climate, அந்நிய முதலீடு எங்கு செல்கிறது? நாம லிபரலைசேஷன் பண்ண பிறகு எதை ரொம்பவே டிபெண்ட் பண்ணோம்? எத்தகைய முதலீடுகளை நம்ம ரொம்ப எதிர்பார்த்து இருந்தோம்? தொண்ணூத்தாறு பட்ஜெட்ல எல்லாம் யாரை நோக்கி நம்ம பட்ஜெட்டை போட்டோம்? ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நாம எதை முதலீட்டு உலகின் அளவீடாக வைத்திருந்தோம் என்று யோசித்தால் அந்நிய முதலீடு அதில் ஃபர்ஸ்ட் நிற்கும். உலகம் நம்ம எப்படி பார்க்கிறது, உலக முதலீட்டாளர்கள் நம்ம எப்படி பார்க்கிறார்கள், அவங்க இங்க வந்து இன்வெஸ்ட் பண்றாங்களா, அவங்களை எப்படியாவது இன்வெஸ்ட் பண்ண வைக்கணும் அப்படின்ற ஒரு படபடப்பு, ஆர்வக்கோளாறுன்னு கூட நான் சொல்லுவேன், இந்திய அரசியல் வானில் இருந்தது. வருஷா வருஷம் இங்க இருந்து மூட்டையை தூக்கிட்டு டாவோஸுக்கு போவாங்க. இதை விட ஒரு மானங்கெட்ட பொழப்பு எதுவுமே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். என்ன ரீசன்னாக்கா, அங்க போயிட்டு நம்ம செலவுல, நம்ம அரசினுடைய செலவுல பயங்கரமா பப்ளிசிட்டி பண்ணிட்டு அதிலிருந்து என்ன கிடைக்கிறதுன்னு ஒரு மெஷர்மெண்ட்டே இல்லாம நம்ம ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் இயங்கி வந்துட்டோம். நான் ஏதோ சமீப காலத்தை சொல்றேன்னு நினைக்காதீங்க, இதுதான் ஹிஸ்டரி. இந்த டாவோஸ் போறதுங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பப்ளிசிட்டி, வேர்ல்டு கிட்ட நம்ம எப்படி நம்மளை ஷோகேஸ் பண்றோம் அப்படின்னு. இது எல்லா அரசும் செஞ்சிருக்காங்க, இந்த அரசும் செய்யுது, அடுத்த அரசும் செய்யும். பட் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவை எப்படி பார்த்தாங்கன்னா ஆப்பர்ச்சுனிஸ்டிக்கா பார்த்தாங்க. அதுதான் உண்மை. இங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற வரைக்கும் அவங்க பணத்தை போடுவாங்க, ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா துட்டை எடுத்துட்டு ஓடிடுவாங்க. எப்பெல்லாம் அன்சர்டனிட்டி இருக்கோ அப்ப பணத்தை வெளியே எடுத்துருவாங்க. அதற்கு முக்கியமான சான்று கடந்த சில மாதங்கள்ல, that is இந்த கேலண்டர் இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்க நடந்துகிட்ட விதம், கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் வெளியே எடுத்துட்டு போயிருக்காங்க. என்ன காரணம்? அவங்க கணிப்புல இந்தியாவில பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இருக்காது, அதனால பணத்தை வெளியே எடுத்துட்டு போறோம். இது ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்னுடைய போக்கு. அடுத்தது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க, அவங்க ரிலேட்டிவ்லி லாங் டேர்ம் பிளேயர்ஸ், பணத்தை போட்டாக்கா இந்த நாட்டில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அவங்க கூட லாஸ்ட் ஒன் இயர்ல எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு நீங்க பாருங்க, ஸ்லோ டவுன் ஆயிட்டாங்க. நிறைய கம்பெனிஸ் தங்களுடைய லிஸ்டட் ஷேர்ஸை இந்தியால இந்தியர்களுக்கு வித்திருக்காங்க. That is M N C seventy five percent hold பண்றாங்க கம்பெனில. இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கிற மதிப்பு அதிகமா இருக்கு, இந்தியர்களுக்கே இந்த பங்குகளை வித்துருவோன்னு வந்து வித்திருக்காங்க. இது வரலாற்றில் நடக்காத ஒரு விஷயம். ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள். அவங்க ஊர்ல அவங்களுடைய Business ஃபார்ச்சூன்ஸ் வந்து நல்லா இல்லை.
பெரிய அழுத்தம் இருக்கு. இப்ப பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோவோ ஜெட்எஃப்ஓ அல்லது டிம்கென்னோ, ஏன் நாளைக்கு லீவரோ நெஸ்லேயோ கூட வந்து விற்கலாம், ஆச்சரியப்படாதீங்க. ஏன்னாக்கா அவங்க நாட்டில் அவங்களுக்கு வளர்ச்சி இல்லை, அவங்க ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு உரிய ரிவார்ட்ஸை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு சக்தி இல்லை. இந்த ஸ்டாக்கை வித்து அந்த சக்தியை உருவாக்க நினைக்கிறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்தியாவில் அவங்க ஸ்டாக்கை எப்படி வாங்கலாம்னு தான் பார்ப்பாங்க, அவங்க நிறுவன பங்குகளின் ஹோல்டிங் எப்படி அதிகரிக்கலாம்னு தான் பார்ப்பாங்க. எப்படி இந்தியன் ஷேர் ஹோல்டரை வெளியே தள்ளிட்டு கம்பெனியை வந்து பிரைவேட் எடுத்துட்டு போய் லிஸ்டிங் இல்லாம வைக்கணும்னு பார்த்த காலகட்டங்கள் தான் அதிகம். அது மாறி இருக்குன்னாக்கா அதுக்கு ரெண்டு காரணம் நான் சொல்வேன். ஒன்னு வந்து அங்க உள்ள சூழ்நிலை, இன்னொன்னு இங்க உள்ள மிகைப்படுத்தப்பட்ட நிறுவன மதிப்பு. இதை நீங்க வேர்ல்பூல் மாதிரி கம்பெனிலையும் பார்த்திருக்கீங்க. இந்தியன் இன்வெஸ்டர்ஸினுடைய ஆர்வ கோளாற நாம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அந்நிய முதலீட்டாளர்கள் நினைக்கிறாங்க. யாரு? Promoters of companies, foreign direct investment பண்ணியிருக்கிறவங்க. அவங்களுக்கு டிவிடெண்ட் பைபேக் எல்லாம் பத்தல, ஷேரையே வித்து கேபிட்டல் வெளியே எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய போக்கு எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது. அடுத்தபடியாக வேற யார் வருவாங்க இந்தியாவுக்கு? Venture capitalist. ஏன்னாக்கா இந்தியாவில் வளர்ச்சிக்கான பல வாய்ப்புகள் இருக்கு, புதிய தொழில்கள் எக்கச்சக்கமா வந்திருக்கு. குவிக் காமர்ஸ் அப்படிங்கிறோம், இ காமர்ஸ் அப்படிங்கிறோம், சர்வீசஸ் எல்லாமே டொமஸ்டிக் சர்வீசஸ் அனைத்துமே நிறுவனமயமாக்கும் ஒரு சூழல் இந்தியாவில் இருக்கு. ஒரு கார் ஹைரிங்லேருந்து ஒரு பைக் ரைட்லேருந்து ஒரு லாஜிஸ்டிக்ஸ், அதாவது ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் கொடுக்கக்கூடிய போர்ட்டர் சர்வீசஸ்ல இருந்து எல்லாமே இன்னைக்கு தொழில் மயமாகுது. ரெஸ்டாரண்ட் செயின், ஜூஸ் பார்ஸ், இப்படி என்னென்னவோ தொழில்கள் வருது இந்தியாவில். ஸோ இந்த தொழில்களுக்கு நம்ம கேபிட்டல் கொடுத்தாக்கா ஆண்டர்பனர் கிட்ட கேபிட்டல் இல்லை, நாம அங்கேருந்து வெஞ்சர் கேபிட்டலிஸ்டா இந்தியாவுக்கு வருவோம், ஆண்டர்பனருக்கு கேபிட்டல் கொடுப்போம், கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வளர்ந்த உடனே அந்த பங்குகளை இந்தியர்களே வித்து நம்ம பணத்தை வெளியே எடுத்துட்டு போயிடுவோன்னு. அந்த மாதிரி வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் கடந்த ஓரிரு ஆண்டுகள்ல விற்று வெளியே எடுத்துட்டு போன பணம் லட்சக்கணக்கான கோடி, சில லட்சம் கோடி இருக்கும். ஸோ எல்லாருமே இந்தியாவை எப்படி பார்க்கறாங்க அப்படின்னாக்கா பொருளாதார வாய்ப்பா பார்க்கறாங்க, மறுப்பதற்கில்லை. அதே சமயத்துல தங்களுடைய சந்தர்ப்பவாதத்தை ஷார்ப்பா வச்சிருக்காங்க, ரொம்ப ஷார்ப்பா வச்சிருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இனிமே நாம வாங்கிடலாம், எப்படி இருந்தாலும் வெளிநாட்டுக்காரன் வருவான், அவனை ஏமாத்தி வித்துடலாம் அப்படின்ற அந்த மன ஓட்டம் நைன்டிஸ்ல two thousand to two thousand ten இருந்த அந்த மன ஓட்டம் நிலைக்காது. அந்த காலம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அவன் சந்தர்ப்பவாதியா இருக்கான்.
இந்த சந்தர்ப்பவாதம் வளர்வதற்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய உள்நாட்டு முதலீட்டாளர்கள் தான் காரணம். ஏன்னா நமக்கு இன்னைக்கு இந்தியாவில் வெல்த் கிரியேஷன் அப்படிங்கிறது ஈஸி மணி சார்ந்த ஒரு தேடலாக மாறிவிட்டதுன்றதான் வருந்தத்தக்க விஷயம். உதாரணத்துக்கு ஒருத்தன் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை புக் பண்றான், அவனுக்கு அந்த அப்பார்ட்மெண்ட்டே தேவையில்லை, ஏற்கனவே வீடு வாசல் இருக்கு, ரெண்டு அப்பார்ட்மெண்ட் இருக்கு, மூணாவது அப்பார்ட்மெண்ட்ல போய் புக்கிங் அமௌண்ட்டை கொடுக்குறான் கியூல நின்று. அவன் ஐடியா என்னன்னா, இந்த புக்கிங் இந்த ப்ராஜெக்ட் முடியறதுக்குள்ள மதிப்பு கூடி நான் வந்து கைமாத்தி வித்துட்டு காசு பண்ணிட்டு போயிடுவேன். இது ஒரு அசையா சொத்துக்கு இந்திய முதலீட்டாளர்கள் காட்டக்கூடிய மன ஓட்டம். ஷார்ட் டேர்ம் ஓரியன்டேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் சரி பிஎஸ்சிலையும் சரி அதிக வணிக வர்த்தகம் எங்க நடக்குதுன்னு பார்த்தா ஆப்ஷன்ஸ் அண்ட் ஃபியூச்சர்ஸ்ல தான் நடக்குது. உலகத்தில் இல்லாத அளவு வால்யூம்ஸ் இந்தியாவில தான் நடக்குது, வேற எந்த நாட்டிலையும் கிடையாது. அப்பனா என்ன அர்த்தம்னா இந்திய சந்தைகள் இருக்கக்கூடிய சூதாட்டம் உலகில் இல்லாத அளவு இருக்கு அப்படிங்கறதான் உண்மை. அப்போ அங்கேயும் அவன் என்ன நினைக்கிறானாக்கா, லாங் டேர்மை பத்தி நம்ம நினைக்கக்கூடாது, அன்னன்னைக்கு என்னென்ன காசு பார்க்கணுமோ அதை சுருட்டிக்கிட்டு போகணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கான். இந்த சந்தர்ப்பவாதம் அவனை அதிக ரிஸ்க் எடுக்க தூண்டுகிறது. அவனை போன்ற பல பேரை இதுக்குள்ள இழுத்துக்கிட்டு வர அவனை வந்து டெஃபினட்டா இன்ட்ரெஸ்ட் பண்ணுது. இப்படி ஒரு ஓரியன்டேஷனை வளர்க்கறது தான் பொருளாதார வளர்ச்சின்ற ஒரு பிம்பத்தை கோடிக்கணக்கான இந்தியன் மைண்ட்ல இன்னைக்கு நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். ஸோ டொமஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் கிளைமேட்டை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே இன்னைக்கு ஸ்பெகுலேஷனை ஒரு ரிலிஜனா வச்சிருக்காங்க. பட் இது சாத்தானை வணங்குவது போன்றது. ஏன்னா ஸ்பெகுலேஷன் ரொம்ப நாளைக்கு நம்மளை சோதிக்காது, ஆனா ஒரு நாள் கம்ப்ளீட்டா கைவிட்டுரும். சினிமாவில் ரஜினிகாந்த் சொல்ற வசனம் மாதிரிதான், ஸ்பெகுலேட்டரை மார்க்கெட் ரொம்ப நாளைக்கு சோதிக்காது, ஒரே நாள் கைவிட்டுரும். அந்த நாள் போன செவ்வாய்க்கிழமையா அப்படின்னா இல்லை, அந்த நாள் வேற ஒரு டைம்ல வரும், பாருங்க, வெயிட் பண்ணுங்க. அது ஒரு நாளா கூட இருக்காது, ஒரு மாசமா இருக்கலாம், தெரியாது நமக்கு. ஸோ இந்த ஒரு கல்ச்சர் இந்தியாவில் இருக்கிறதா இன்னைக்கு இந்தியன் இன்வெஸ்ட்மெண்ட் கிளைமேட்டுக்கான மிக முக்கியமான டேஞ்சர். என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு, ரொம்ப நாள் கழிச்சு. எனக்கு சிறு வயது முதல் அவர் நண்பர், எங்க ஸ்ட்ரீட்லேயே இருந்தாரு. அவர் ஒரு ட்ரேடர், ட்ரேடர்னா தொழிலே ட்ரேடர், அவர் பிஸ்னஸே ட்ரேடிங். அவர் சொன்னார், நான் வந்து இந்த ஐபிஓல வந்து கடன் வாங்கி பணத்தை போட்டேன், ஏதோ ஒரு சிக்கல் சொன்னார். அவங்க அந்த கடனை மூட அலோவ் பண்ணல, ஏதோ ஒன்று.
நான் சொன்னேன், நீ இதெல்லாம் செய்ய மாட்டியே, ஏன் இதெல்லாம் செய்யற அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, இன்னைக்கு அதுல தான் ஈஸி மணி அப்படின்னாரு. அதாவது ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்தவன், ஒரு பொருளை வாங்கி வித்துக்கிட்டு இருந்தவன், அதெல்லாம் நிறுத்திட்டு வெறும் ஐபிஓ வணிகம். அதுக்கு முதல் யாருதுன்னா அவன் இல்லை, யாரோ ஒரு நிதி நிறுவனம் கொடுக்கக்கூடிய பணம். இப்படி ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் இந்தியாவில இயங்கிட்டு வராங்க. ஸோ நம்மளுடைய வங்கித்துறையின் பணமும் இது மாதிரி இன்டைரக்டா பல பேர்கிட்ட இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. என்பிஎஃப்சிஸ் எல்லாம் இந்த மாதிரி ஃபண்டிங் எல்லாம் நிறைய பண்றாங்க. இப்படி ஃபண்டிங் பண்ணக்கூடிய என்பிஎஃப்சியினுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா தலை சுத்துது. வங்கியினுடைய மதிப்பை விட அதிகமா இருக்கு. வங்கியினால இந்த ஃபண்டிங் பண்ண முடியாது. வங்கி என்பிஎஃப்சிக்கு வேணா பணம் கொடுக்கலாம், ஆனா என்பிஎஃப்சி இதை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய கேபிட்டல் மார்க்கெட்ல பப்ளிக் ஆஃபரிங்ஸ்லயே இந்த மாதிரி ஒரு சூதாட்டம், அந்த கலாச்சாரம் வந்திருக்கு. இதுல வேடிக்கை என்னன்னா, இந்த கலாச்சாரம் உருவாகிறதுக்கான முக்கிய காரணம் தொழில்நுட்பம். நம்ம டெக்னாலஜிக்கெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வரோம். டெக்னாலஜிக்கெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணும்போது அது நல்லதை எடுத்துக்கொள்ளாமல் அதை தவறான பயன்பாட்டிற்கு அது சேனல் ஆகுது. அதுதான் வருந்தத்தக்க விஷயம். ஸோ இந்தியாவுடைய Investment Climate இன்னைக்கு டொமஸ்டிக் இன்வெஸ்டர் மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கு. இது சரியா தவறா என்பதை காலம் பதில் சொல்லும். என்னுடைய அனுபவத்தில் இது தவறு என்று நான் உறுதியாக சொல்வேன். அது என்னுடைய நம்பிக்கை. பட் என் நம்பிக்கையை நான் உங்க மேல திணிக்க விரும்பல. மார்க்கெட் எப்படி டிசைட் பண்ணுதுங்கிறதையும் பார்ப்போம். பேங்கிங் சிஸ்டமை பொறுத்த வரைக்கும் இந்தியன் பேங்கிங் சிஸ்டம் இன்னைக்கு டெஃபினட்டா இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். கடந்த பத்து ஆண்டுகள்ல பேங்க்ஸை வந்து நம்ம கிளீன் பண்ணியிருக்கோம். நான் இந்த வீடியோல ஏர்லியரா சொன்னது போல ஒரு பத்து ஆண்டுகள்ல நம்ம டிட்டீரியேட் பண்ண பேங்கிங் சிஸ்டமை அடுத்த பத்து ஆண்டுகள்ல சரி பண்ணாக்கா அதுக்கு அடுத்த பத்து ஆண்டுகள்ல நமக்கு பயன்கள் கிடைக்கும். ப்ரொவைடட் நம்ம தவறுகளை இங்கிருந்து செய்யக்கூடாது. மறுபடியும் பழைய தப்பை பண்ணா இன்னொரு பத்து இருபது வருஷம் போயிடும். நம்ம பொருளாதார பொட்டன்ஷியலை நம்ம அடையவே மாட்டோம். ஸோ பேங்கிங் இன்னைக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஏரியா. பேங்கிங் சீராக இயங்க வேண்டும். அரசினுடைய மேற்பார்வை சரியாக இருக்க வேண்டும். ரிசர்வ் வங்கியினுடைய கண்டிப்பு இதே போல தொடர வேண்டும், மேலும் அதிகரிக்கவும் வேண்டும். கடன் யாருக்கு கொடுக்க வேண்டும், யாருக்கு அதிக கடனை கொடுக்கக்கூடாது, யாருக்கு எவ்வளவு கடன் கொடுக்க வேண்டும், கடன் பெறும் சக்திக்கு ஏற்றவாறு கடன்கள் கொடுக்கப்படுகின்றனவா, யாருக்கு கடன் பெறும் சக்தி இல்லையோ, அதாவது ஒரு கடனை வாங்கினா அதை சர்வீஸ் பண்ணக்கூடிய கெப்பபிலிட்டி யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு அந்த கெப்பபிலிட்டியை உருவாக என்ன செய்ய வேண்டும், ஃபைனான்சியலைஸ் பண்ணி எப்படி இன்னும் நிறைய பேரை கடன் பெறும் சக்தியை உருவாக்க என்ன செய்ய வேண்டும், இப்படி பல பொறுப்புகள் இருக்கு. இதுல நிறைய கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கு. பட் ஒன்னொன்னையும் செய்யணும். அதுதான் எக்கனாமிக் மேஸ். நிறைய விஷயங்களை செய்யணும். அதற்கான ஒரு அடிப்படை இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்குன்னு சொல்றேன். இந்த யூபிஐ, ஃபைனான்சியலைசேஷன், இந்த பேங்கிங் ஜாம் ட்ரினிட்டி, இதனுடைய பயன்கள் இன்னைக்கு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ரெடியா இருக்கு. ஸோ ஜிபேன்னு நான் சொல்றேன், பட் பேசிக்கலி அது யூபிஐ தான். பல வங்கிகள்கிட்ட அது இருக்கு. அது ஒரு சிஸ்டம்ல கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக எப்படி வணிகத்திற்கு அதை பயன்படுத்துவது என்று ஓஎன்டிசின்னு ஒரு சிஸ்டம் வருது. அது இந்த ஐந்து ஆண்டுகள்ல வளர்ச்சி பெற வேண்டும், அது ஏற்பை பெற வேண்டும். அது ஏற்பை பெறும்போது சிறு வணிகர்களிலிருந்து எல்லாருக்கும் தனிநபர் தொழில் செய்வோர், அதாவது செல்ஃப் எம்ப்ளாய்டு, அவங்களுக்குலாம் இது எப்படி ரீச் ஆகுதுன்றதை பார்க்கணும். இதெல்லாம் செய்யும் போது நிறைய பேருக்கு capacity to take capital as borrowing வரும். அது தப்பு இல்லை. அந்த கேபிட்டலை திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா அந்த சொத்து உங்களுதாயிடுது. நீங்க எதுக்காக அந்த பணத்தை வாங்கினீங்களோ, ஒரு விஷயத்தை உருவாக்க தானே கடன் வாங்குறீங்க, உருவாக்குன விஷயம் உங்களதாயிடும். ஸோ கேபிட்டல் எப்படி சர்வீஸ் பண்றது, கேபிட்டல் எப்படி உருவாக்குறது, யாருக்கு கேபிட்டல் வாங்கக்கூடிய கேப்பபிலிட்டி கிரியேட் பண்றது, இந்த ஒரு ஆர்கிடெக்சர் இந்தியாவில் வேகமாக உருவாகி வருது. இதனுடைய பயன்கள் நம்முடைய உள்நாட்டு பொருளாதார ஸ்ட்ரென்த்தை வந்து அதிகரிக்க வேண்டும். இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும். கடந்த ஒரு முப்பது வருஷத்துல நடந்த விட அடுத்த பத்து இருபது வருஷத்துல வேகமாக நடக்க வேண்டும். அப்பதான் எக்கனாமிக் ப்ராஸ்பெரிட்டி கடைநிலை வரை சென்றடையும், பாவர்ட்டி குறையும். ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் இந்தியாவில் உருவாவதற்கான கிளைமேட் இன்னைக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. பட் இது எத்தனை பேர் நம்புறோங்கிறதான் கொஸ்டின் மார்க். நாம அதை எதுக்காக நம்புறோம் அப்படின்னாக்கா, ஸ்டாக் பிரைஸ் ஏறும் அப்படின்ற ஒரு குறுகிய விஷயத்துக்கு மட்டும் நம்புறோம். ஜெனுவினா அதை நம்புறது இல்லை. ஆனா அதை ஜெனுவினா நம்பினாதான் நாளைக்கு ஒரு சேலஞ்ச் வரும்போது நம்ம அது பக்கம் நிற்போம், இல்லைன்னா ஓடிடும். நாம ஓடிட்டோம்னா வேற யாரும் அங்க நிக்கிறதுக்கு இல்லைங்கிறது தான் இங்க பாயிண்ட். அல்லது யார் வந்து அங்க நிக்கிறானோ, இப்போ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் வந்து அந்த இடத்துல வந்து நிப்பானாக்கா அவன் அதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய விலை ரொம்ப அதிகம். இப்ப வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் வந்து இன்னைக்கு இவ்வளவு கம்பெனிஸ் உருவாக்கி இருக்கானா, அதுக்காக நம்ம அவனுக்கு கொடுக்குற விலை ரொம்ப அதிகம். ஏன்னா அதை செய்யறதுக்கான சக்தி நம்ம கிட்ட இல்லை அப்படின்றது தான் இதுல உண்மை. ஸோ அந்த டொமஸ்டிக் பவரை நம்ம உருவாக்கணும். அது ஜெனுவின் பவரா இருக்கணும், ஸ்பெகுலேட்டிவ் பவரா இருக்கக்கூடாதுங்கிறது தான் இங்க பாயிண்ட். இன்னைக்கு Indian domestic investment climate highly ஸ்பெகுலேட்டிவா இருக்கு. இந்த ஸ்பெகுலேட்டிவ் பென்ட்டை வந்து குறைக்க வேண்டிய ஒரு சவால் பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. என் பார்வையில இது இந்த பட்ஜெட் மூலமாக நிச்சயமாக அட்ரஸ் பண்ணப்பட வேண்டும். அதற்கான சில முடிவுகளை, சில கசப்பான முடிவுகளை இந்த பட்ஜெட்ல எடுத்தாதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஸ்பெகுலேட்டிவ் ஃபீவர் குறையும். ஸ்பெகுலேட்டிவ் ஃபீவர் டெங்குவாக மாறி அது ஃபேட்டல் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்பெகுலேட்டிவ் ஃபீவரை நம்ம குறைச்சோம்னா தான் அந்த ஃபீவர் விலகி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டேஷன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வைட்டலைஸ் ஆகி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவையான விட்டமின்ஸ் எல்லாம் கொடுக்கப்பட்டு அது இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த ஒரு வளர்ச்சியை பொருளாதார ரீதியாக நமக்கு கொடுக்கும். அந்த உருவாக்கம் இந்த பட்ஜெட் மூலமாக துவங்கப்பட வேண்டும், வேற வழியே இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ டொமஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் கிளைமேட்ல மாற்றம் வர வேண்டும். அதுக்கு இந்த பட்ஜெட் நிச்சயமாக எதையாவது செய்யணும். செய்யலைன்னா இதே மாதிரி தொடர்ந்தால் விபரீதம் நமக்காக காத்திருக்கிறது என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நிச்சயமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடணும். நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டா இருக்கீங்களா அல்லது ஸ்பெகுலேட்டிவா இருக்கீங்களா? உங்களை சார்ந்தோர், உங்களை சுத்தி இருக்கிறவங்க நூறு பேர் இருக்காங்களா, அவங்களாம் என்ன செய்யறாங்க, ஏன் அப்படி செய்யறாங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பிலீஃப்ஸ் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நீங்க நிச்சயமா கமெண்ட் செக்ஷன்ல போடலாம். நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸ் மற்றவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும், இருக்கும் என்பது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. So let us exchange these thoughts now and again go back to them after the budget. இன்னைக்கு உங்க கருத்துக்களை நிச்சயமா நீங்க பதிவு செய்ய வேண்டும். இந்த கருத்துக்கள் எல்லாம் நமக்கு புதிய சிந்தனைகளை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த சிந்தனையோடு பட்ஜெட்டை நோக்கி ஒரு புதிய இன்வெஸ்ட்மெண்ட் கிளைமேட்டின் உருவாக்கத்தை நோக்கி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.